பகவத்கீதை ஒன்பதாம் அத்தியாயம் ராஜ வித்யா ராஜ குவ்ய யோகம் நான் என்று கூறி மண்ணில் நடத்தும் லீலு கூய் தான் கொண்ட பிறப்பில் உள்ள தனித்தன்மை எடுத்து சொல்லி ஊன் கொண்ட மனிதர்கல்லா உள்ளமே நான் தான் என்று வாணிற கண் சொல்ல வலியத்தோல் விஜயன் கேட்டான் ஸ்ரீ பகவான் சொல்கிறார் அர்ஜுனா நீ பொறாமை இல்லாதவன் உனக்கு அறிவை பற்றிய ரகசியத்தை அனுபவ உணர்வை பற்றிய ரகசியத்தை இப்போது கூறுகிறேன் இதை அறிந்து கொண்டு நடைமுறையில் பின்பற்றினால் மங்களம் இல்லாத வாழ்க்கை கடலில் இருந்து விடுபடுவாய் இப்போது நான் சொல்வதுதான் கல்விக்கே ராஜா ரகசியங்களுக்கெல்லாம் பரம ரகசியம் எது எது சுத்தமானதோ அதிலெல்லாம் இதுதான் உயர்ந்தது நேருக்கு நேர் காணக்கூடியது அறமே தலையாய் கொண்டது கடைபிடிப்பதற்கு மிகவும் எளிமையானது கால காலங்களுக்கு அழிவில்லாதது இந்த விஷயத்தில் அக்கறை காட்டாதவர்கள் நிரந்தரமாக என்னை அடைய முடியாமல் மீண்டும் விடுவார்கள் என் உருவம் மாயமானது அந்த மாய உருவத்திலே உலகம் எல்லாம் நான் பரவி இருக்கிறேன் எங்கு பரவி நிற்கும் எனக்குள் எல்லா உயிர்களும் அடங்கியிருக்கின்றன ஆனால் நான் அவற்றுக்குள் அடங்கியிருக்கவில்லை அதாவது மரத்திலே மலர்கள் இருக்கின்றனவே தவிர மலர்களிலே மரம் இல்லை எல்லா உயிர்களும் என்னுள் அடக்கம் என்றே உண்மையில் அவை உயிரினங்களாக என்னுள் இல்லை அதுதான் என்னுடைய தெய்வீக யோகம் என்னுடைய ஆன்மா பொருட்களை உண்டாக்குகிறது தாங்குகிறது ஆனால் அந்த பொருட்களை உட்காருவதில்லை அதாவது அலைகள் நுரைகளை உண்டாக்குகின்றன ஆனால் தான் உண்டாக்கிய நுரையில் தண்ணீர் உட்காருவதில்லை காற்று எப்படி ஆகாயத்தில் இருக்கிறதோ அப்படியே எல்லா பொருட்களும் இருக்கின்றன அதாவது என்னுடைய பறந்து விரிந்த தோற்றத்துள் அவை சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன குந்து என் மகனே ஊழிக் காலத்தில் காடுகள் மலைகள் உயிரினங்கள் அனைத்தும் அழிந்து என்னோடு கலந்து விடுகின்றன நான் மறுபடியும் படைப்பு தொழிலை துவங்கும் போது மீண்டும் அவற்றை உற்பத்தி செய்கிறேன் என் இயற்கையோடு கலந்து விட்டதால் இந்த பொருட்கள் எல்லாம் எனக்குள்ளேதான் அடங்கி கிடக்கின்றன என்னுடைய ஆக்கம் சத்தியை வைத்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் அவற்றை நான் உற்பத்தி செய்கிறேன் அஜுனா மேலோட்டமாக பார்த்தா இந்த காரியங்களில் சம்பந்தம் இல்லாதவன் போல நான் ஒதுங்கி நிற்கிறேன் உண்மை அதுவன்று இயக்குவது நான் தான் ஆனால் ஒன்று அந்த காரியங்களை என்னை கட்டுப்படுத்துவதில்லை வில் விஜயா என்னையே சாட்சியாக வைத்துக்கொண்டு எனது இயற்கை இயக்கமே உலகத்தை உண்டாக்குகிறது என்னை மையமாக கொண்டே உலகம் இயங்கி வருகின்றது நான் மனித வடிவில் காட்சி தருவதால் மூடர்கள் என்னை மனிதன் என்று அவமதிக்கிறார்கள் மூலத்துக்கு மூலமான ஆதி மூலமே நான் தான் என்னும் என்னுடைய மேன்மையை அந்த மூடர்கள் அறிவதில்லை அவர்கள் அர்த்தமற்ற கோரிக்கைகளை வைக்கிறார்கள் அர்த்தமற்ற காரியங்களை செய்கிறார்கள் அவர்கள் அறிவு எதற்கும் பயன்படாது விவேகமற்ற அவர்கள் வெறும் மயக்கத்தில் இருக்கிறார்கள் இறைவனையே இல்லை என்று காட்டிவிட்டவர் போல் மயங்கி கிடக்கிறார்கள் அர்ஜுனா ஆத்மாக்களிலே சிறந்த மகாத்மாக்கள் தங்கள் ஞான கண்களா இவனே மூலம் அழிவில்லாதவன் என்று என்னை புரிந்து கொண்டு எதிலும் மனதை செலுத்தாமல் என்னையே வழிபடுகிறார்கள் அவர்கள் என்னை பற்றி பாடுகிறார்கள் என்னையே வணங்குகிறார்கள் என்னையே நேசிக்கிறார்கள் என்னை அடைய விரதம் இருக்கிறார்கள் கண்ணனை நினைக்காத நாள் இல்லையே என்று உருகிறார்கள் அதையே ஒரு யோகமாக கொண்டு வாழ்கிறார்கள் என்னையே அறிவால் சிலர் காண்கிறார்கள் அன்பு முற்றி வேறு வடிவமில்லாத ஒரே வடிவமாக என்னை காண்கிறார்கள் மற்றும் சிலர் பல்வேறு வடிவங்களே என்னை வணங்குகிறார்கள் திருமாலாக ஸ்ரீ இப்படி பல வடிவங்களாக அர்ஜுனா நானே ஹோமம் நானே யாகம் மூதாத அளிக்கப்படும் படையலும் நானே நானே மூலிகை நானே தாவரம் நானே மந்திரம் நானே நெய் நானே நெருப்பு நானே ஆவி நானே எல்லாம் அதாவது எத்தனையோ வகை பலகாரங்கள் செய்தாலும் அரிசி ஒன்றுதானே அன்னை நான் தந்தை நான் அன்பு செய்யும் பாட்ட நான் ஆதார சுதியும் நானே அகமெல்லாம் பரிசுத்தம் ஆக்கிடும் காவல் நான் அறிவதற்கு ஒருவன் நானே மண்ணுமோர் சமமாம் வேதம் நான் வளரும் ஓங்காரம் நானே பின்வரும் கதியும் நான் பிறப்பிடம் சேரிடம் பிற்கால இடமும் நானே தஞ்சமும் நண்பன் நானே கண்ணனே கண்ணனே தோன்றுவது என்ன விஜயா மலையும் நானே வெயிலும் நானே வானம் பொழிவதும் மறப்பதும் நானே இரவாமே என்னும் இன்பமும் நானே இறந்து போகும் இயற்கையும் நானே இருப்பும் நானே இழப்பும் நானே எங்கும் என்றும் இருப்பவன் நானே அர்ஜுனா யார் மூன்று வேதங்களையும் படித்து கிடைப்பதற்கு அரிதானதும் ஒரு கொடியில் இருந்து கிடைப்பதுமான சோமபானத்தை அறிந்து தங்கள் பாவங்களுக்கு விடை கொடுத்து அடிக்கடி வேள்விகளால் என்னை பூஜித்து சொர்க்கத்தை அடைய விரும்புகிறார்களோ அவர்கள் தேவருலத்தின் திகட்டாத சுகம் முழுவதும் அல்லும் பகலும் அனுபவித்து வாழ்கிறார்கள் அப்படி அனுபவிக்கிறவர்கள் தங்கள் செய்த புண்ணியம் எவ்வளவோ அந்த அளவுக்கு அனுபவிக்கிறார்கள் செய்த புண்ணியத்தின் கணக்கு முடிந்ததும் மனித உலகத்திற்கே திரும்பி வருகிறார்கள் ஆகவே வெறும் வைதீக தர்மங்களை வரட்டுத்தனமாக கடைபிடித்து அடிக்கடி கோரிக்கைகளை யார் முன் வைக்கிறார்களோ அவர்கள் பிறந்து பிறந்து இறக்கிறார்கள் இறந்து இறந்து பிறக்கிறார்கள் இவன் வேறு நான் வேறு அல்ல என்று நினைத்து பாலில் கலந்த நீர் போல் என்னோடு கலந்து அல்லோ பகலும் அனவராலும் யார் என்னை வேண்டுகிறார்களோ அவர்களுடைய நன்மை தீமைகளை நேரடியாக நானே நிர்ணயிப்பேன் அர்ஜுனா சில வேறு வேறு தேவதைகளிடம் பக்தி கொண்டு அக்கறையோடு தான் பூஜை செய்கிறார்கள் அவர்களும் என்னை தான் பூஜை செய்கிறார்கள் ஆனால் தத்துவம் அறியாமல் தவறாக செய்கிறார்கள் என்ன பூஜை செய்தாலும் வேள்வி செய்தாலும் அதை பெற்றுக் கொள்பவனும் பரிசீலனைப்பவனு நானே ஆனால் வேறு தேவதைகளை வணங்குவோர் என்னை உள்ளபடி தெரிந்து கொள்வதில்லை அதனால் பூஜையின் பலனை இழந்து விடுகிறார்கள் அர்ஜுனா அழகான பொருளை பார்க்கும் பெண் அழகான குழந்தைகளை பெறுவது போல் தேவர்களுக்காக விரதம் இருப்பவர்கள் தேவர்களை அடைகிறார்கள் மூதாதையர்களை வழிபடுவோர் மூதாதையர்களை அடைகிறார்கள் பேய் மூதங்களை தொழுகிறவர்கள் அவற்றையே அடைகிறார்கள் என்ன வணங்குகிறவர்கள் என்னையே அடைகிறார்கள் நீ எனக்கு ஒரு இலையை கொடு அல்லது பூளை கொடு இல்லை ஒரு பழத்தை கொடு அதுவும் இல்லை கொஞ்சம் தண்ணீர் கொடு எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு சுத்தமான மனம் உள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை நான் சாப்பிடுகிறேன் குந்தியின் மகனே நீ செய்வதை சாப்பிடுவதை படைப்பதை தானம் செய்வதை தவம் செய்வதை எதை செய்தாலும் சரி அதை எனக்கு அர்ப்பணம் செய் அப்படி செய்தால் உனக்கு மங்களமும் இல்லை அமங்கலமும் இல்லை கலங்கமற்ற மனமுள்ளவனாய் என்னை சேர்ந்து முத்தி அடைவாய் யாரிடமும் எனக்கு ஏற்றத்தாழ்வில்லை மனிதர்களிடம் மட்டுமல்ல பிராணிகளிடம் கூட எனக்கு இனிப்பும் இல்லை கசப்பும் இல்லை நண்பரும் இல்லை பயனும் இல்லை என்னிடம் உள்ளவர்கள் எல்லாம் என்னோடு நான் அவர்களோடு ஒருவன் ஒழுக்கம் கெட்டவனாக இருந்தாலும் அவர் வேறு தெய்வத்தை வணங்காமல் என்னையே வணங்கினால் அவன் உத்தமமானவன் என்றுதான் கருத வேண்டும் ஏனென்றால் அவன் நல்ல முடிவுக்கு வந்துவிட்டான் அல்லவா அவன் வெகு விரைவிலேயே எல்லோரையும் விட உயர்ந்த மனிதனாக அறத்தின் காவலனாக ஆகிவிடுவான் எப்போதும் உன்னதமான அமைதி நிலையை அடைவான் அர்ஜுனா என் பக்தனுக்கு அழிவே இல்லை என்று நீயும் உறுதி செய்து கொள் அர்ஜுனா தாழ்ந்தவர்கள் என்று கூறப்படுவோரும் மாதர்களும் வணிகர்களும் நாலாம் வர்ணத்தவரும் கூட என்னை வணங்கினால் நல்ல கதையா அடைவார்கள் அப்படி இருக்க நற்குடி பிறந்த பிராமணர்களும் பக்தி மிக்க ராஜ அதே உயர்ந்த கதையா அடைவார்கள் என்பதற்கு வேறு சாட்சியா வேண்டும் ஆகவே அழியக்கூடிய துன்பம் நிறைந்த இந்த உலகில் நீ இருப்பதால் என்னையே வழிபடுவாயாக உன்னை எனக்கு காணிக்கையாக்கு உள்ள முழுவதை என்னையே நிறுத்து என்னை நினைத்து என்னையே வணங்கு என்னை அடைய என்று முயற்சி செய் தன்னை மறந்து என் சந்நிதி கலந்தால் நீ என் அடைவாய் ஒன்பதாம் அத்தியாயம் முற்றையிற்று பகத் கீதை நூல் பற்றி காலங்களால் மாறி வரும் சமூக வாழ்க்கைக்கும் பொருளாதாரத்திற்கும் இந்த நூல் செய்யக்கூடிய உதவி என்ன முதலில் சமூக வாழ்க்கையும் பொருளாதார நிலையை அலங்கோலப்படுத்துவது எது இந்த கேள்விக்கு எல்லோரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய பதில் ஆசை என்பது அந்த ஆசைக்கு ஒரு அளவுகோல இடும் நீதி நூல்கள் தாம் மற்ற நூல்கள் அதை அறவே துறக்க சொல்லும் ஒரே நூல் பகவத்கீதை பிற வேதங்களிலும் அந்த தத்துவம் என்றாலும் பற்றற்று நிற்பதன் சுகத்தையும் லாபத்தை மெயின்சிலிக்க விவரிப்பது பகவத்கீதை இளம் பருவத்தினருக்கு அது புரிவது கடினம் ஆனால் அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் நுழைந்த பிற்பாடு நாளாக நாளாக புரிந்து கொள்ளக்கூடியதே இதே தத்துவம்தான் வயது முதிர்ந்த நிலையிலே இந்த தத்துவத்தின் முழு நியாயம் புரிந்துவிடும் இருபது வயது இளைஞனிடம் போய் ஆசையை துறந்துவிடு என்று நவிழ்வது பயனற்றது அது தேவையற்றதும் கூட சமூக வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் சிக்கி தடுமாறிய பின்னால் தான் இந்த கப்பலின் சுகம் தெரியும் ஞானம் என்பது அறிவு விஞ்ஞானம் என்பது அனுபவ உணர்வு இளமையில் ஞானத்தால் பெற முடியாத பக்குவத்தை எவனும் முதுமையில் விஞ்ஞானத்தால் பெறுகின்றான் ஆகவே பட்டு கெட்டு தட்டு தடுமாறியவர்களை கரை சேர்ப்பது ஒன்றையே நோக்கமாக கொண்டது பகவத்கீதை பொருளாதார புள்ளி விவரங்களை சொல்வது பகவானின் சொல்ல போனால் எல்லோரு இடத்திலும் சமநோக்கு என்று பகவான் சொல்லுவது சோசலிப்ப பொருளாதாரத்தை குறிக்கும் பிரபுத்துவ அமைப்பு காலத்திலேயே எல்லா காலங்களுக்கும் பொருந்தக்கூடிய பொது உடமை வாழ்க்கை சிந்தனை பகவானால் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றாலும் தவறாகாது அத்தியாயத்தை தொடர்ந்து ஒவ்வொன்றுமே அற்புதமா இருக்கும் பயங்கரமா இருக்கும் இதுக்கு அடுத்து கொடுக்க போற அத்தியாயத்தில வர்ற பிக்சர்ஸ்ல இருந்து அந்த கிப்ட்ஸ் வீடியோஸ்ல இருந்து எல்லாமே பயங்கரமான ஒரு இதா தான் இருக்கும் அத்தியாயங்கிறத விட அர்ஜுனனுக்கு வந்து நம்ம கிருஷ்ணர் மருத்துவருடைய இதை காமிக்க போறாரு அதாவது எப்படி அப்படின்னா அவருடைய சுய ரூபத்தை அதாவது அவருடைய முகங்களை காமிக்க போறாரு அதாவது விஸ்வரூபம் அப்படின்னு சொல்றத காமிக்க போறாரு அதை நாங்க பயங்கரமான ஒரு இதுல நாங்க செட் பண்ணி வச்சிருக்கோம் அதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும் அந்த வீடியோவை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க நீங்க அடுத்தடுத்த வீடியோவை நீங்க வாட்ச் பண்ணிட்டே வாங்க இடையில நாங்க கன்ஃபார்மா அதை வந்து அவர் விஸ்வரூபம் அப்படின்னுங்கும் போது நான் கன்ஃபார்மா எவ்வளவு என்னால முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்தி இருந்து தான் நான் இதை பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் ஒவ்வொன்றுமே அது பாகவத் கீதையில இது வந்து விஸ்வரூபத்தை நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு நான் காமிக்கணும்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு நான் வந்து அவருடைய விஸ்வரூபத்தை அருமையாக எடுத்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன் வீடியோவாக நான் ரிலீஸ் பண்ணுறேன் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க எங்களுக்கு நல்ல ஆதரவும் கொடுங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே வர்றது உங்களுடைய வாழ்க்கைக்கே இந்த கருத்துக்களை எடுத்து பயனுள்ளதாகவும் மாற்றிக்கிங்க ஏன்னா ஒவ்வொருத்தருடைய நேரமும் பொண்ணான நேரம்ங்கிறனால தான் நான் இந்த பகவத்கீதை ஆன்மீக லைஃபு கருத்துக்களான இது அது மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து உங்களுக்கு நான் வீடியோவாக போட்டு இருக்கேன் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தேங்க்ஸ்